Hello everyone, welcome level 2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த காணொலியில் ஒரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் தான் பார்க்க போகிறோம். அதாவது கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு புதிதாக விண்ணப்பித்த அனைவரும் பார்த்தீங்க அப்படின்னா உடனே நீங்கள் இதை செக் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்படி இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த திட்டத்தில் நீங்கள் இணைஞ்சு விட்டதாக அர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்ளை செய்த அனைவரும் என்னென்ன நீங்கள் செக் பண்ணணும், ஸோ அதை எப்படி செக் பண்ணுறது, ஸோ அடுத்த அப்டேட் உங்களுக்கு என்ன வரும் அப்படிங்கிற அனைத்து விவரங்களும் இந்த காணொலியில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை அப்படிங்கிற திட்டம் கடந்த 2023 செப்டம்பர் 15ஆம் தேதியிலிருந்து நடைமுறைக்கு வந்தது. ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா மக்கள், அதாவது தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 1,16,00,000 மகளிர்கள் இதனால் பயனடைந்து வராங்க. ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் மொத்தம் 27 தவணைகள் வந்து இதற்காக கொடுத்துருக்காங்க. அதாவது மக்களுக்காக பார்த்தீங்க அப்படின்னா 27 தவணைகள் அவங்க அவங்களோட வங்கி கணக்கில், மகளிரோட வங்கி கணக்கில் நேரடியாக வர வச்சுருக்காங்க. ஸோ இதை முதற்கட்டமாக பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நிறைவேற்றப்பட்ட நிலையில் ஸோ அதில் விடுபட்டவர்கள் பலர் சமீபத்தில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு ஒரு முகாம் வந்து நடந்தது. இது பார்த்திங்க அப்படின்னா ஜூலை 15ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் இந்த முகாம்கள்லாம் நடந்தது. ஸோ இந்த காலகட்டத்தில் பார்த்திங்க அப்படின்னா மொத்தமாக ஒரு 30 to 40 லட்சம் பேர்த்துக்கு உள்ள இதுக்காக அப்ளை பண்ணாங்க. அதாவது விடுபட்டவங்களாக இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா தரவுகளில் கிடைக்கவில்லை அப்படின்னு சொல்லி வந்தது. அது போக விடுபட்டவர்கள் தரவுகள் கிடைக்கவில்லை இந்த மாதிரி இல்லாமல் சிலர்லாம் பார்த்திங்க அப்படின்னா அவங்க அப்ளை பண்ணியிருப்பாங்க, தகுதிகள் இருந்துமே அவங்களுக்கு பார்த்திங்கன்னா ரிஜெக்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா புதுசாக அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு முகாம் கண்டக்ட் பண்ணாங்க. இந்த முகாம் பார்த்திங்க அப்படின்னா கடந்த 5 மாதமாக நடந்தது. ஸோ இதன் அடிப்படையில் பார்த்திங்க அப்படின்னா புது அப்டேட் ஒன்று வந்தது. அது என்ன அப்படின்னா நவம்பர் 10ஆம் தேதியிலிருந்து 10 மற்றும் 11ஆம் தேதியிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் அப்ளை பண்ணவங்க தகுதிகள் இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த அமௌண்ட், அதாவது 1 ரூபா அப்படின்னு கிரெடிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கிரெடிட் பண்ணிட்டு இருக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் நம்மளோட வியூவர்ஸ் மற்றும் சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கேன். நிறைய பேருக்கு கிரெடிட் ஆயிருக்குங்கிறீங்க, சில பேர்த்துக்கு கிரெடிட் ஆகலை அப்படிங்கிறீங்க, சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா நான் வேறு அக்கௌண்ட் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ எல்லாத்துக்கும் ஒரே ஒரு ரீசன் மட்டும்தான் பார்த்தீங்க அப்படின்னா என்னென்னா உங்களுக்கு தகுதிகள் இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த 1 ரூபா அமௌண்ட் வரும். ஓகேங்களா? ஸோ எல்லாத்துக்குமே அந்த 1 ரூபா அப்படிங்கிறது வந்துட்டுருக்கு. மாவட்டம் வாரியாக ஃபஸ்ட்டு பிரித்து அவங்கவுங்களுக்கு அமௌண்ட் அனுப்பிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ உங்களுக்கு 1 ரூபா வந்துருச்சு அப்படின்னாலே நீங்கள் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் இணைஞ்சு விட்டதாக அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி தமிழக அரசு தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த 16 நாட்கள் கழித்து 15ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா அவங்கவுங்களோட வங்கி கணக்கில் இந்த 1 ரூபா வந்தால் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா அந்த 1000 ரூபா அப்படிங்கிறது கிரெடிட் ஆயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் 22 லட்சம் மகளிர்களோட தகுதிகள் எல்லாமே செக் பண்ணி அவங்களுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த 1 ரூபா அப்படின்னு அனுப்பிச்சிருக்காங்க. போக பார்த்தீங்கன்னா ஒரு 10 லட்சம் பேர்த்துக்கு மேலே ஸோ அவங்களோட தகுதிகள் வந்து இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அது போக அவங்களோட வங்கி கணக்கு எல்லாமே சரியாக இல்லை அப்படிங்கிறாங்க. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணுறப்போ உங்களோட அப்ளிகேஷனில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு மொபைல் நம்பர் கொடுத்துருப்பீங்க. ஸோ அந்த மொபைல் நம்பர் கொடுத்தாலும் ஆதார் நம்பர் கொடுத்துருப்பீங்க. இந்த ஆதார் நம்பர், இந்த மொபைல் நம்பர், பேங்க் அக்கௌண்ட், இந்த மூணும் வச்சு தான் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இந்த அமௌண்ட்டே ஷேர் பண்ணுறாங்க. ஸோ நம்மளோட வியூவர் சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்குறீங்க, நான் வந்து வேறு அக்கௌண்ட்டு கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ எல்லாத்துக்கும் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், என்ன அப்படின்னா நீங்கள் ஆதார் நம்பர் என்ன கொடுத்துருக்கீங்களோ ஸோ அதுக்கு இந்த 1 ரூபா அப்படிங்கிறது வந்துட்டுருக்கு. ஆதார் நம்பரில் கரெக்டாக பேங்க் அக்கௌண்ட்டு லிங்க் ஆகிருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் வரும். அப்படி இல்லையா நீங்கள் வங்கி கணக்கே கொடுத்துருப்பீங்க. ஸோ ஆதாரோட மேட்ச் ஆகாமல் கூட இருந்திருக்கும், வங்கி கணக்கே கொடுத்துருப்பீங்க. அந்த வங்கி கணக்குக்கும் 1 ரூபா வந்து அவங்க டெபாசிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ ஆதார் இல்லை அப்படின்னாலுமே, அதாவது ஆதாரோட லிங்க் ஆகாதவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா வங்கி கணக்கை வச்சு கொடுத்துட்ருக்காங்க. சில பேர் பார்த்திங்கன்னா அவங்கள அக்கௌண்ட் வந்து டார்மெண்ட் ஆகிருக்கும், ஸோ இன்ஆப்ரேட்டிவ்ல இருக்கும். அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஆதாரோட லிங்க் பண்ணியிருப்பாங்க. பட் இருந்தாலும் அவங்க வந்து அந்த அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்காம இருப்பாங்க. ஸோ அக்கௌண்ட்டை ரொம்ப வருஷமாக வந்து அவங்க ஆப்ரேட் பண்ணாமையே விட்டுருப்பாங்க. 3 to 4 வருஷம் ஆப்ரேட் பண்ணாமையே விட்டுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய அக்கௌண்ட்டும் பார்த்திங்கன்னா ஆதாரோட மேட்ச் ஆகிருக்கும். ஸோ அப்படி மேட்ச் ஆகி இருக்கிறப்ப பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த அமௌண்ட் அப்படிங்கிறது போகாது. டைரெக்டாக அந்த அமௌண்ட் 1 ரூபா கிரெடிட் ஆகிறது மறுபடியும் வந்து கவர்மெண்ட் அக்கௌண்ட்டுக்கே வந்து கிரெடிட் ஆயிரும். ஸோ இதனால் பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு 3 to 4 லட்சம் பேர்த்துக்கு இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க அரசு தரப்புலேருந்து. ஸோ நம்ம அதையும் பார்க்கணும். ஓகேங்களா? ஆனால் உங்களுக்கு 1 ரூபா அப்படிங்கிறது வந்தது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக 15ஆம் தேதி உங்களுக்கு மற்ற, அதாவது 1,16,00,000 மகளிரோட நீங்களும் அந்த திட்டத்தின் பயனாளியாக வந்து இணைஞ்சிருவீங்க. அதுக்கப்புறம் கவர்மெண்ட் எவ்வளோ நாளைக்கு இந்த திட்டத்தை செயல்படுத்தோ அது வரைக்கும் உங்களுக்கு அந்த அமௌண்ட் அப்படிங்கிறது கிரெடிட் ஆகிட்டே தான் இருக்கும். சரிங்களா? ஸோ அது போக சில டீட்டெயில்ஸ் எல்லாம் இதில் பார்க்கலாம். என்ன ரீசன் அப்படின்னா உங்களுக்கு அமௌண்ட் வரல அப்படிங்கிற பட்சத்தில் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஸோ ஜூலை மாதம் 15ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் ஸோ இதுக்கான முகாம் நடந்தது உங்களோட ஸ்டால். ஒரு 30 to 40 லட்சம் பேர்த்துக்கு மேலே இதுக்காக விண்ணப்பிச்சு விண்ணப்பத்தை கொடுத்துருக்காங்க அந்த உங்களோட ஸ்டாலின் முகாமில். ஸோ இந்த விண்ணப்பங்கள் அடுத்த ஸ்டெப்பு என்ன மூவ் ஆகும் அப்படின்னா அது வந்து உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லுவோம், விஏஓட்ட போயிட்டு ஸோ விஏஓ மற்றும் அவரோட அசிஸ்டன்ட் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து வெரிஃபை பண்ணுறாங்க. வெரிஃபிகேஷன் எப்படின்னா மொபைல் மூலமாகவே வெரிஃபிகேஷன் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் இந்த ஃபேமிலி சேர்ந்தவங்களா, ஸோ உங்கள்கிட்ட ஏதாவது அதாவது டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனில் ஒபே ஆகுதா அப்படின்னு பார்ப்பாங்க. ஸோ நம்ம அதுக்கு முரணாக ஏதாவது பேசணும் அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க கலாய்வு நேராகவே வந்து பார்க்குற மாதிரியெல்லாம் இருந்துகிட்ருக்கு. ஃபீல்டு விசிட்லாம் வராங்க, அந்த மாதிரியெல்லாம் நடந்துகிட்ருக்கு. ஸோ சில கிராமத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சீக்கிரம் முடிச்சுட்டாங்க, இதுக்கு முன்னாடியே வந்து முடிச்சுட்டாங்க. ஓகேங்களா? அதாவது ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் இந்த மாதிரி மாதத்தில் விண்ணப்பிச்சவங்களுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா அவங்க முன்னையே வந்து இதுக்கான அதாவது விஏஓ வெரிஃபிகேஷன் எல்லாம் முடிஞ்சு விஏஓ வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த ஃபைலை பார்த்தீங்க அப்படின்னா தாசில்தார்கிட்ட அனுப்பிச்சிட்டாங்க. ஸோ கடைசி 2 மாதமாக பார்த்தீங்கன்னா இந்த எஸ்ஐஆர் அதாவது வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதனால் அந்த ஆஃபீஸர்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இதுக்காக ஸ்ட்ரைக்கு இந்த மாதிரி எல்லாம் கலந்துக்கிட்டாங்க. இந்த எஸ்ஐஆர் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஸ்ட்ரைக்கு எல்லாமே நடந்துட்டு இருந்தது அந்த தாசில்தார் ஆஃபீஸ் இங்கே எல்லாமே. ஸோ ஒவ்வொரு மாவட்டத்துலையுமே அந்த ஸ்ட்ரைக் அப்படின்னு நடந்துட்டு இருந்தது. இதனாலே பார்த்தீங்கன்னா ஒரு 2 வாரம் அவங்களால இந்த ஒரு வேலை பார்க்க முடியல. ஓகேங்களா? ஸோ இந்த வெரிஃபிகேஷன் எல்லாமே பெண்டிங்லேயே இருக்குது. ஸோ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா கவர்மெண்ட் சைட்லேருந்து ஸோ அடுத்த 10 நாட்களுக்குள்ளே கம்பல்சரி தகுதிகள் இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் அனைவருக்குமே அந்த மெசேஜ் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. சப்போஸ் அவங்களுக்கு மெசேஜ் வரல, ரிட்டர்ன் ஆயிருக்கு அப்படின்னாலுமே நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஸோ ஆதாரில் எந்த அக்கௌண்ட் நம்பர் லிங்க் ஆயிருக்கோ அதுக்கு அனுப்புவோம். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் எந்த வங்கி கணக்கு கொடுத்தீங்களோ ஸோ அதுக்கு வந்து டைரெக்டாக 1000 ரூபாய் அப்படிங்கிறது வரக்கூடிய டிசம்பர் 15ஆம் தேதி சென்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு அக்கௌண்ட்டும் சேஞ்ச் பண்ண தேவையில்லை. ஸோ எல்லாத்துக்குமே வந்துருச்சு, அதாவது பக்கத்து வீட்டுக்காரர் கூட அந்த 1 ரூபா அப்படிங்கிற மெசேஜ் வந்துருச்சு, நாங்களும் அவங்களோட தான் அப்ளை பண்ணோம், எங்களுக்கு வரல அப்படின்லாம் நம்மளோட வியூவர் சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்குறீங்க. ஸோ அது என்ன ரீசன் அப்படின்னா இதுதான், எல்லாமே வெரிஃபை பண்ணியிருப்பாங்க. ஸோ சில மாவட்டங்களில் சில தாலுக்காவில் வெரிஃபை பண்ணாமல் இருக்காங்க. அவங்க வெரிஃபை பண்ணி கொடுத்ததுமே அடுத்த நெக்ஸ்ட்டு 10 டேஸில், அதாவது எதுக்கு கட் ஆஃப் டேட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, டிசம்பர் 10ஆம் தேதிக்குள்ளே இந்த வேலையை முடிச்சாகணும், அதாவது வெரிஃபிகேஷன் வேலையை முடிச்சு கவர்மெண்ட்டை இதை சப்மிட் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. சப்மிட் பண்ணதுக்கு அப்புறம் ஸோ சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ஆதாரோட லிங்க் ஆகலை அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கெல்லாம் வேறு வங்கி கணக்கு கொடுத்துருப்பீங்க, அந்த வங்கிக்கு IMPS மூலமாக அனுப்புவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மற்றவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த 1 ரூபாய் கிரெடிட் ஆகிறது நெஃப்ட் மூலமாக பண்ணியிருக்கலாம், IMPS மூலமாக பண்ணியிருக்கலாம். ஸோ இருந்தாலும் இப்போ அக்கௌண்ட் வந்து வங்கி கணக்கே நீங்கள் கொடுத்துருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த டைரெக்டாக அந்த வங்கி கணக்கோட account number, IFSC code, so என்ன பிரான்ச்சோ இது எல்லாமே போட்டு நாங்கள் அனுப்புறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா IMPSல தான் அனுப்புவோம். அந்த IMPS வந்து எப்போ அனுப்புவோம் அப்படின்னா கண்டிப்பாக டிசம்பர் 15ஆம் தேதி அனுப்புவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் இதில் பண்ண வேண்டியது என்னென்னா, உங்களுக்கு தகுதிகள் இருந்தது அப்படின்னா கம்பல்சரி அந்த 1 ரூபா மெசேஜ் வரல அப்படின்னாலுமே உங்களோட வங்கி கணக்கில் ஏதாவது பிரச்சனை இருக்கும். ஆனால் அந்த வங்கி கணக்கு நீங்கள் எதுவும் இப்போதைக்கு பண்ண தேவையில்லை. ஆனால் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெயிட் பண்ணணும். டிசம்பர் 15ஆம் தேதி உங்களுக்கு நீங்கள் பேங்க் பாஸ்புக்கு ஒரு காப்பி கொடுத்துருப்பீங்க, அந்த பேங்க் பாஸ்புக்கு காப்பிக்கு அவங்க த்ரூ பண்ணிடுவாங்க, 1000 ரூபாயை அனுப்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சிலர் பார்த்தீங்க அப்படின்னா அக்கௌண்ட்டு வந்து ஆதாரோட லிங்க் பண்ணியிருப்பாங்க, அது வந்து இன்ஆக்டிவில் இருக்கும். ஸோ அப்படி இன்ஆக்டிவில் இருக்கிறப்போ நீங்கள் பேங்க்கு போயிட்டு ஸோ அது இன்ஆக்டிவாக இருக்குது அப்படின்னா உங்களோட ஆதார் கார்டு, உங்களோட பேன் கார்டு கொடுத்து ஆக்டிவேட் பண்ணணும். ஸோ அதுக்கு எப்படி ஆன்லைன் மூலமாக செக் பண்ணுறது அப்படின்னு இந்த வீடியோவோட லாஸ்ட்டில் நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன், நீங்கள் அதையும் தெரிஞ்சுக்க. ஆதாரோட எந்த வங்கி கணக்கு இணைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஆக்டிவாக இருந்ததுன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களோட ஆதார் நம்பர் போட்டு 1000 ரூபாயை த்ரூ பண்ணிடுவாங்க. அப்படியே அது ஆக்டிவாக இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உங்களோட வேறு பேங்க் அக்கௌண்ட்டு எடுப்பாங்க. அதாவது நீங்கள் கையில் கொடுத்துருப்பீங்க ஒரு ஜெராக்ஸ் காப்பி, அந்த காப்பியை எடுத்து அதன் மூலமாக பண்ண பார்ப்பாங்க. ஓகேங்களா? ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த டைம் வந்து அதாவது ஒரு 75% மேலே எல்லாத்துக்குமே இந்த 1000 ரூபாய் அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன ரீசன்னா விதிகளில் வந்து தளர்வு கொண்டு வந்திருக்காங்க. அதாவது அந்த குடும்பத்தில் முதியோர் ஓய்வூதிய தொகை வாங்கிட்டு இருந்தாலுமே அவங்களுக்கு இந்த நிதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாநகராட்சி மற்றும் குடிநீர் இதில் எல்லாம் ஒர்க் பண்ணுறவங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அமௌண்ட் அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவரோட ஆதார் கார்டில் எந்த வங்கி கணக்கு வந்து சீடாக இருக்குது, இணைஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்குறது. சப்போஸ் அது இன்ஆக்டிவ்ல இருந்தது அப்படின்னா நீங்கள் உடனே பேங்க் போயிட்டு அதை ஆக்டிவேட் பண்ணிடுங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நீங்கள் மொபைல் அல்லது PC laptop எந்த யூஸர்னாலும் ஓகே தான். அதில் udai.gov.in அப்படிங்கிற இந்த இணையதளத்துக்கு வந்துருங்க. ஸோ அல்லது இது வந்து அஃபீஷியல் வெப்சைட்டு, அப்படி இல்லை அப்படின்னா myaadhaar.udai.gov.in அப்படிங்கிற இந்த இணையதளத்துக்கு வந்துருங்க. இந்த ரெண்டோட இணையதளத்தோட லிங்க்கும் பார்த்தீங்கன்னா வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்களும் செக் பண்ணிங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா myaadhaar.udai.gov.in அப்படிங்கிறதுல welcome to my Aadhaar அப்படின்னு இருக்குது. இதில் லாகின் பண்ணும். ஓகேங்களா? ஸோ லாகின் இருக்குது, லாகின் கொடுத்துருங்க. லாகின் கொடுத்ததும் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்டர் ஆதார் மொபைல் நம்பர் அப்படின்னு இருக்கும். ஸோ இங்கே யாரோட ஆதார் நம்பர் அடிக்கணும் அப்படின்னா மகளிர், எந்த மகளிர் வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்காக விண்ணப்பிச்சிங்களோ அவங்களோட ஆதார் நம்பர் இங்கே இருக்கணும். அதாவது ஃபேமிலியில் இருக்கிற யாரோ ஒருத்தர் தான் இங்கே ஆதார் நம்பர் என்டர் பண்ணக்கூடாது. கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா எந்த மகளிர் வந்து இந்த உரிமை தொகைக்காக விண்ணப்பிச்சிங்களோ அவங்களோட ஆதார் நம்பர் தான் கொடுக்கணும். ஓகேங்களா? ஸோ இப்போது அதை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் என்டர் கேப்சா அப்படின்னு இருக்குது, அதையும் கொடுத்துருங்க. நான் இப்போது இந்த ரெண்டையும் கொடுத்துட்டு லாகின் வித் OTP அப்படின்னு இருக்குது, நான் கொடுக்குறேன். ஸோ கண்டிப்பாக இந்த ப்ராசஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு OTP வந்து ரிசீவ் ஆகும். ஆதாரோட மொபைல் நம்பர் லிங்க் பண்ணியிருந்தால் மட்டும்தான் இந்த சேவையை நீங்கள் பெற முடியும். சரிங்களா? இப்போ என்னோட ஆதார் நம்பர் ப்ளஸ் கேப்சா கொடுத்து லாகின் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ ஆதார் நம்பர் கீழே கொடுத்துருக்கக்கூடிய கேப்சா கொடுத்து லாகின் வித் OTP அப்படின்னு இருக்குது, அதை ஓகே கொடுத்துட்றேன். அதை ஓகே கொடுத்தும் பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் successful generated one time password OTP, அதாவது ஆதாரோட மொபைல் நம்பர் லிங்க் பண்ணியிருந்தீங்கன்னா மட்டும்தான் இந்த ப்ராசஸ் பண்ண முடியும்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ இப்போ அதுக்கான OTP receive ஆயிருக்கு. ஸோ அந்த OTP நான் இங்கே என்டர் பண்ணிடுறேன். 6 டிஜிட் OTP வரும். சரிங்களா? அந்த 6 டிஜிட் OTP நீங்கள் என்டர் பண்ணி லாகின் அப்படின்னு இருக்கும், லாகின் கொடுத்துருங்க. ஆதாரோட உள்ளே லாகின் பண்ணி வந்துட்டீங்க. ஓகேங்களா? ஸோ உங்களோட ஆதார் கார்டு இந்த கார்னரில் உங்களோட ஃபோட்டோ இருக்கும், அதை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா உங்களோட ஆதார் கார்டு தெரியும். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஆதாரோட நம்ம வங்கி கணக்கு எப்படி இணைஞ்சிருக்குதுன்னு தான் பார்க்க போகிறோம். அப்படியே நான் கீழே வரேன். வந்ததும் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சாவது ஆப்ஷனாக இருக்கும். மேலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா அட்ரஸ் அப்டேட் ஃபஸ்ட் இருக்கும், டவுன்லோட் ஆதார் இருக்கும், இந்த மாதிரி. அதுக்கப்புறம் ஆர்டர் PVC Aadhaar இருக்கும், டாக்குமெண்ட் அப்டேட் இருக்கும். இதில் பேங்க் சீடிங் ஸ்டேட்டஸ் அப்படின்னு இருக்கும். Click here to find your bank seeding status அப்படின்னு இருக்கா? ஸோ இந்த ஆப்ஷன் தான் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட வங்கி கணக்கில் ஆதாரோட எது லிங்க் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இங்கே ஒரு ஏரோ மார்க் இருக்கும், அதை ஓகே கொடுங்க. அதை ஓகே கொடுத்தும் பார்த்தீங்கன்னா இங்கே அப்படியே நான் ட்ராப் டவுன் வரேன். ஸோ இங்கே பாருங்கள், congratulation your Aadhaar bank mapping has been done அப்படின்னு சொல்லி வருது. அதாவது உங்களோட ஆதாரும் பேங்கும் வந்து இணைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி வருது. ஆதார் நம்பர் லாஸ்ட் 4 டிஜிட் தெரியும். ஓகேங்களா? இங்கே ஷோ ஆகும். அதுக்கப்புறம் பேங்க் நேம், அதாவது என்ன வங்கியோ அந்த வங்கியோட பேர் இருக்கும். இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்னா இருக்கும், இந்தியன் பேங்க்னால இருக்கும், SBIனால இருக்கும், கனரா பேங்கோ, ஸோ what ever என்ன பேங்கு நீங்கள் வந்து லிங்க் பண்ணியிருக்கீங்களோ அந்த பேங்கோட நேம் வரும். அதே மாதிரி பேங்க் சீடிங் ஸ்டேட்டஸ் ஆக்டிவில் இருக்கா இன்ஆக்டிவில் இருக்கான்னு நீங்கள் பார்க்கணும். க்ரீன் கலரில் ஆக்டிவ்னு வந்து டிக் மார்க் இருந்ததுன்னா ஆக்டிவாக இருக்குதுன்னு அர்த்தம். சப்போஸ் இங்கே இன்ஆக்டிவ்னு வந்துச்சுன்னா நீங்கள் அந்த பேங்க்கு போயிட்டு இதை ஆக்டிவேட் உடனே பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஸோ எங்கே வந்து லிங்க் ஆகிருக்கோ அதை அதே பேங்க்கு நீங்கள் உடனே போயிட்டு இங்கே ரெட் கலரில் இன்ஆக்டிவ்னு வரும். ஸோ அப்படி வந்தது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அந்த வங்கிக்கு போயிட்டு உடனே ஆக்டிவ் அப்படின்னு சொல்லி, அதாவது உங்களோட ஆதார் கார்டு மட்டும் கொண்டு போனீங்கன்னா போதும். ஆதார் கார்டு கொண்டு போயிட்டு ஸோ உங்களோட வங்கி கணக்கு பாஸ்புக் கொண்டு போனீங்கன்னா அவங்க ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துருவாங்க. சரிங்களா? ஸோ லாஸ்ட்டு அப்டேட் அப்படின்னா எப்போ லாஸ்ட்டாக அப்டேட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி இங்கே வந்துடும். ஓகேங்களா? ஸோ இதன் மூலம் தான் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், The information provided through the link is fetched from the server of National Payment Corporation of India, NPCI. அதாவது ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே NPCI மூலம் தான் பார்த்தீங்க அப்படின்னா இதை ஃபெச் பண்ணியிருக்காங்க. அதனால் ஆதாருக்கு உங்களோட ஆதார் நம்பர் போட்டு அவங்க பணம் அனுப்புகிறாங்கன்னா கண்டிப்பாக இந்த வங்கி கணக்கு தான் வரும். சரிங்களா? எல்லாருமே வந்து இதை செக் பண்ணுங்கள். அது போக நிறையா வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்குறீங்க. ஸோ எனக்கு மெசேஜ் வந்திருக்கு, ஆனால் என்னோடய ஆதாரோட எது லிங்க் ஆகிருக்கு அப்படின்னு தெரியல அப்படிங்கிறீங்க. நீங்கள் இதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம். ஸோ எந்த வங்கியோட இணைஞ்சிருக்கு. அதே மாதிரி சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஏர்டெல் பேமெண்ட் பேங்காக இருக்கலாம், அல்லது போஸ்ட் ஆஃபீஸ் பேங்காக இருக்கலாம். அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா எதோட லிங்க் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துக்குங்க. கடைசியில் இதில் வந்து எந்த ஒரு சேஞ்சஸும் பண்ணாதீங்க. ஓகேங்களா? இன்ஆக்டிவ்னு வந்தால் மட்டும் நீங்கள் பேங்க்கு போயிட்டு ஆக்டிவேட் பண்ணுங்கள். அதர்வைஸ் இந்த மாதிரி ஆக்டிவ் அப்படின்னு வந்ததுன்னா நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த 1 ரூபா அப்படிங்கிறது வந்து சேரும். ஓகேங்களா? மற்றொரு காணொலி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருங்கள் மக்களே.